நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொற் கேட்பதும் நன்றுன்னா. நல்லாரை காண்பதே நன்றுன்னா. நல்லவர்கள் எல்லாம் ஒரு 100 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வருவார்கள். இப்போ ராமலிங்க சாமியை காணுகின்ற மக்கள் புண்ணியம் செய்தவர்கள் தான். அறிவு ஆசான் தர வேண்டும். இப்போ மாணிக்க வாசகனோ ராமலிங்க சாமியோ திருமூல தேவனோ திருஞான சம்பந்தரோ அப்படி அவையாரோ அழைத்ததும் வருவார்கள். அருள் வேண்டும். சில இல்லறத்தார்கள் கையில் காசு இருக்காது, பணம் இருக்காது. ஒரு ஆர்வத்தின் காரணமாக வியாபாரத்தை ஆரம்பிப்பார்கள். ஓம் அகத்தீசாய நம. இப்போ ஆசி இருந்தால் செல்வம் இருக்கும்போதே அர்ப்பணி செய்து கொண்டு ஆசி பெற நினைப்பான். ஓம் அகத்தீசாய நம. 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 நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொற் கேட்பதும் நன்றுன்னா. நல்லாரை காண்பதே நன்றுன்னா. நான் சரி இல்லையா, நல்லவர்கள் எல்லாம் ஒரு 100 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வருவார்கள். இப்போ ராமலிங்க சாமியை காணுகின்ற மக்கள் புண்ணியம் செய்தவர்கள் தான். நல்லாரை காண்பது நன்று தான். நலமிக்க நல்ல சொல் கேட்பதும் நன்றுன்னார். நலமிக்க மிக நல்ல மிகுதியான உயர்ந்த நல்ல ஒரு சொல் கேட்பது நன்றுன்னா. அப்பேற்பட்ட நூலை அன்பர்கள் படித்தார்கள். நாம் கேட்கின்றோம், தொடர்ந்து கேட்டு வருகிறோம், தொடர்ந்து பூஜை செய்து வருகிறோம். நோக்கம் ஆசி பெற வேண்டும். என்ன நண்பன்? சில இல்லறத்தார்கள் கையில் காசு இருக்காது, பணம் இருக்காது. ஒரு ஆர்வத்தின் காரணமாக வியாபாரத்தை ஆரம்பிப்பார்கள். வியாபாரம் ஆரம்பித்தால் ஒரு 6 மாதம் ஒரு ஆண்டுக்குள்ளவே அது வியாபாரம் தடைபட்டு இருக்கின்ற மூலதனமும் போயிடும். இன்னும் சில பேர் வீடு கட்ட ஆரம்பிப்பார்கள். வீடு கட்டுவதில் ஆர்வம் இருக்கலாம். நம்மிடம் என்ன மூலதனம் இருக்கு? மூலதனம் இருக்கலாம், அருள் பலம் வேணும் அல்லவா? அருள் பலம் இல்லாதவர்கள் வியாபாரம் செய்தாலும் சரி, கட்டடம் கட்டினாலும் சரி, விவசாயம் செய்தாலும் சரி, திருமணம் செய்தாலும் சரி, அது எல்லைக்கு உட்பட்டதே. எத்தனை கட்டடங்கள் தடைபட்டு நிற்கின்றன. இதே ரோட்டில், இதே ஊர், இதே பகுதியில் பல ஆண்டுகளோட ஒரு கட்டடம் கட்ட முடியாமல் இருந்தது. ஆக சில விவசாயி நான் பார்த்திருக்கிறேன், சில விவசாயம் தடைபட்டிருக்கிறது. ஆக என்ன காரணம்? அறிவு இருக்கின்றது, பணம் இருக்கலாம், ஆனால் காரியம் நடக்கணும் அல்லவா? எது துணை வைத்து செய்து? இந்த அறிவும் பணமும் முன் செய்த நல்வினை காரணமாக வந்ததாகும். இப்போ நம்ம பாராயணத்து நூலை கேட்கிறோம், நல்வினை பெருக்கிக் கொள்கிறோம். இப்போ தினம் பாராயணம் இந்த வார வாரம் பாராயணம் கேட்பதால் என்ன ஏற்படும்னா அறிவு வரும்.
இது செய்தால் நன்மை உண்டு, இது செய்தால் நன்மை இல்லை. இதுவே போதும் மனிதனுக்கு. செய்துவிட்டு இல்லறத்தான் மன்னன் தோல்வியடைந்தால் அவனுக்கு மரணமே. இல்லறத்தான் தோல்வியடைந்தால் அதனுடைய விளைவு எப்படி இருக்குன்னா, குடும்பத் தலைவன் மேற்கொண்ட காரியம் தடைப்பட்டால் விளைவுகள் எங்கே போகின்றான்? அதுதான் அந்த குடும்பம் அதோடு சரி. வியாபாரம் தடைப்பட்டால் கடன் சுமை வந்துடும், குடும்பமே அப்படியே தத்தளித்து நிற்கும், தாமரை இலை தண்ணீர் போல் தத்தளித்து நிற்கும். அப்போ அந்த குடும்ப தலைவனுக்கு என்ன வேண்டும்? அறிவு வேண்டும். அறிவு என்ன கடை சரக்கா வாங்கி கொள்வது இல்லை. அறிவு ஆசான் தர வேண்டும். இப்போ மாணிக்க வாசகனோ ராமலிங்க சாமியோ திருமூல தேவனோ திருஞான சம்பந்தரோ அப்படி அவையாரோ அழைத்ததும் வருவார்கள். அருள் வேண்டும். அருள் இல்லாமல் ஒருவனுக்கு அறிவு வராது. எல்லாம் செய்து விட்டு ஏமாந்து போவான். அது மாதிரி ஒவ்வொரு வியாபாரத்திலும் வியாபாரத்துக்கு அறிவு வேண்டும். என்ன நல்வினை இருந்தால் தான் வியாபாரம் செய்ய முடியும். இல்லைன்னு சொன்னால் அறிவுக்கு இங்கே வேலை இல்லை. ஆக அதற்கு அறிவு வேண்டும். இது செய்தால் இன்னது ஆகும் என்று அறிவு வேண்டும். அது ஆசா ஞானிகள் தர வேண்டும். என்ன செய்வார்கள்? தினம் பூஜை செய்கிற மக்கள் சிந்திப்பான். நமக்கு ஆசான் உணர்த்துவார், இது வேண்டாம்ப்பா, இது உனக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணும், வேண்டாம் அப்படின்னு உணர்த்துவார்கள். புரிந்து கொள்வான். அதற்கு ஆசான் ஆசி வேண்டும். வள்ளுவனே சொல்லுவான், ஆக்கம் கருதி முதலிலக்கும் செய்வனை ஊக்கார் அறிவுடையார்னா. பின்னாடி அப்படி ஆகும் இப்படி ஆகும், அது கணக்கு தானே, மனக்கணக்கு தானே. எத்தனை பேர் கற்பனையில் மூழ்கினவன், எத்தனை பேர் கற்பனையில் மூழ்கி அடிபட்டு வாழ்க்கையை தூள் தூளானவர் எத்தனை பேர்கள், எத்தனை பேர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். இப்போ திருப்பூர் ஈரோடெல்லாம், திருப்பூர் ஈரோடு பல பல பெரிய நகரங்களில் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். பொது பொருளாதார தடை இருக்கலாம். இதில் இன்னமும் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய வியாபாரிகளும் இருக்கிறார்கள். ஏன் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? கடன் சுமை வந்தது, செயல் முடிய முடியலை. அவன் நம்பியிருக்கின்ற குடும்பம் என்ன ஆகும்? சில பேர் குடும்பத்தோடவே சாகிறான். என்ன கொடுமை, என்ன கொடுமை. ஆக அவர்களுக்கு என்ன வேண்டும்? அன்னதானமும் செய்ய மாட்டான். என்ன காரணம்? லோபித்தனம். இப்ப ஆசி இருந்தால் செல்வம் இருக்கும்போதே அர்ப்பணி செய்து கொண்டு ஆசி பெற நினைப்பான். செல்வம் இருக்கும்போதே அர்ப்பணி செய்து ஆசி கொள்கின்ற மக்களுக்கு என்ன வேண்டும்? அறிவு வேண்டும். செல்வம் இருக்கின்றது, அறிவல்லவே வேண்டும். எந்த அறிவு வேண்டும்? ஜென்மத்தை கரை தேடிக் கொள்ளும் மேலும் மேலும் அருள் என்ற மூலதனத்தை, புண்ணியத்தை தேடிக் கொள்கின்ற அறிவு வர வேண்டும். புண்ணியத்தை தேடிக் கொள்கின்ற அறிவு வராதவன் எதை செய்தாலும் தடைபடும், அவமானப்படுவான் அல்ல அழிந்து போவான். வள்ளுவன் சொல்லுவது போல் ஆக்கம் கருதி முதலிலக்கம், பிறகு வருகின்ற ஆக்கத்தை கருதி தற்போது உள்ள மூலதனத்தை, கையில் உள்ள பொருளை இழந்து விடுவது ஊக்கார் அறிவுடையார். மேற்கொள்ள மாட்டான் அறிவுள்ளவன். அறிவுடையவன் மேற்கொள்ள மாட்டான். முன் செய்த வினை இருக்குது அல்லவா? முன் செய்த வினை அது என்ன செய்யும்? எதை எதையெல்லாம் செய்யக்கூடாத செய்யும். இதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்? ஆசான் ஞானிகளை சொல்லும் கேட்கிறோம். இன்னும் சில பேர் மன மிகுதியின் அளவு கடந்த ஆர்வத்தின் காரணமாக இதெல்லாம் அப்படி செய்வோம். சில மன்னர்களுக்கே வள்ளுவன் சொல்லியிருக்கான். வள்ளுவன் எல்லாத்துக்கும் சொல்லுகின்றவன். நுனிக்கொம்பேறினார் சொல்லுவான். அறிவில்லாதவர்கள் செய்யக்கூடிய காரியம். ஏழைமையின் துடிப்பு, வீரம் இருக்கலாம், ஆள்படை இருக்கலாம், படைபலம் இருக்கலாம், யானைப்படை குதிரைப்படை எல்லாம் இருக்கலாம். அவன் என்ன செய்வான்? மிகுதியாக தன்னை மதிப்பான். மிகுதியாக மதித்து என்ன செய்வான்? சில நாட்டில் படையெடுப்பான். ஹிட்லர் போன்று. ஹிட்லர் என்ன செய்வான்? சில சில நாடுகள் விரைவாக கொய் பிடிச்சிருந்து இருந்தான். பொய் சொல்றவன் மிகப்பெரிய ஒரு பொய் நல்ல திருத்தமாக அழகாக சொல்லுவான். படை பலம் இருந்தது, உணர்ச்சி உள்ளவர்கள். அதை வைத்து என்ன செஞ்சான்? சில நாடுகளை பிடித்தான். மேலும் மேலும் பிடிக்க என்று ஆசைப்பட்டான். நுனிக்கொம்பேறினார். இதை வல்ல ஹிட்லர் காலம் சில ஒரு 40 ஆண்டு 45 ஆண்டுகளுக்கு முன்னே, 1946 45 35 40லேருந்து இரண்டாவது மகாயுத்தத்தில் அதை வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். இப்படிதான் உலகம் இருக்கணும். நுனிக்கும் பேரினார் அகுதிறந்துக்கின் உயிருக்கு இறுதியாகிவிடுனா. ஒரு எல்லை, ஒரு மரத்தில் நுனி கொம்பு நுனி மரம் வரலும் செல்லலாம். அதை எடுத்துக்காட்டு. அதுபோல் அவன் நுனிக்கொம்பு ஏறினார் அகுதிறந்துக்கின் உயிருக்கு இறுதியாகினான். மனித வாழ்வுடைய இயல்பு என்னன்னா நெருநல் உடனொருவன்னா ஒருபோதும் வாழ்வதறியார் வள்ளுவன் சொல்லுவான். வள்ளுவன் என்ன செய்தான்? அளவு கடந்து தன்னுடைய மிகுதியாக அளவு கடந்து தன்னை மதித்தல், தன் படைபலத்தையும் ஆள்படையை நினைத்தல். சரி வேற அவசியம் அது செய்வான். கடைசியில் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லுவான். இங்கே என்ன சொன்னான்? மனித வர்க்கமே புரிந்து கொள், நாங்கள் எல்லாம் புரிந்து கொண்டவன். மாணிக்க வாசகனும் திருமூல தேவனும் ராமலிங்க சாமியும் வள்ளுவ பெருமான உலகனை புரிந்து கொண்டவன். நாங்கள் எங்களை புரிந்து கொண்டவன். நாங்கள் எங்களை புரிந்து கொண்ட காரணத்தினால் தான் எதை இடத்தாலும் வெற்றி கண்டிருக்கிறோம். நீங்கள் வெல்ல முடியாத ஒன்றை நாங்கள் வென்றிருக்கிறோம். நீங்கள் செய்ய முடியாத ஒன்றை நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்கள் சாதிக்க முடியாத ஒன்றை சாதித்திருக்கிறோம் ஞானிகள் நாங்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எந்த பலத்தையும் எதையும் பெற முடியவில்லை. ஏதாவது எதையும் செய்து கொள்ள என்கிற ஆர்வம் இல்லை உங்களிடம். என்ன காரணம்? மயக்கம், அறியாமை. அறியாமை காரணமாக எதையும் எதை செய்து கொள்ள வேண்டும் தெரியாமலே செய்கிறீர்கள். நாங்கள் செய்து கொண்டோம், கற்றுக்கொண்டோம்.